டிசம்பர் ஆறு அன்றைக்கு பாபரியை வந்து நாங்கள் பஜனை செய்ய போகிறோம் என்று சொல்லி கல்யாண்ஜி பெர்மிஷன் வாங்கி பஜனை செய்வதற்காகத்தான் போனார்கள். ஆனால் போன இடத்துல உடைச்சு விட்டாங்க அப்படின்னு சொன்ன கனியால்ஜிக்கு ஒரே ஒரு நாள் கோர்ட்டு தண்டனை கொடுத்ததே, கோர்ட்லேயே உட்கார்ந்துட்டு வெளில போங்கன்னு சொன்னாங்களே. ஏண்டா துணை ராணுவம் எல்லாம் நின்றதே, ஏண்டா துணை ராணுவம் பக்கத்துல போகல, பாபரி பள்ளிவாசல் உடைக்க போனப்ப ஏண்டா போகல அப்படின்னு கேட்டா டயர்ல வந்து நெருப்பு வச்சு அப்படியே தள்ளி விட்டாங்க, அப்படியே பின்னாடி போயிட்டாங்க. யாரு துணை ராணுவம்? சத்தம் போட்டு சொல்லாத, பாகிஸ்தான்காரன் சீனாக்காரன் உருட்டிடுவான். அவன் பாம்பெல்லாம் போட மாட்டான், டயர்லயே தீய வச்சு அனுப்பிச்சிருவான். ஏற்கனவே சீனாக்காரன் கடுங்கோபத்தில் இருக்கான், கடுங்கோபத்தில் இருக்கான். ஏன் அருணாச்சல பிரதேசம் அவனுங்கிறான், லடாக் என்னடா ஏன் இதாங்கிறான், அட காஷ்மீர் காஷ்மீர் உன் இதே கிடையாது, அது நான் தனி நாடுன்ட்டேங்கிறான். அவனை ஏதாவது சத்தம் போட்டு பேச சொல்லுங்க. மோடி சாப் எது எதுக்கெல்லாம அறைகூவல் விடுக்கிறார் இல்லையா? பாராளுமன்றத்தில் இதுக்காக அறைகூவல் விடுக்க சொல்லுங்க, முடியாது. ஏன்? சக்தி இருக்கிறது, பலம் இருக்கிறது. கோவில உடைச்சாராம், அதுல யாரு? ராமரை விட்டாங்க, கிருஷ்ணன் வந்துட்டாங்க, கிருஷ்ண பரமாத்மா வந்துட்டாங்க. கிருஷ்ண பரமாத்மா நம்ம யாதவ இன சொந்தம், நமக்கு சொந்தக்காரர்ல, என்ன யாதவ இன சொந்தம். அந்த மாதிரி கிருஷ்ண பரமாத்மா வந்து யாதவர், அவருக்கு வந்து கோவில் வந்து அவர் கோவிலை இடிச்சிட்டு கட்டினாங்களாம். அந்த கட்டின பள்ளிவாசல் தான் இப்போ உள்ளதான் கியான் பாபியா அந்த பள்ளிவாசல் சொல்றாங்க. இதுல ஒரு விசித்திரத்தை கேளுங்க. அந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கின்ற அந்த அந்த மதில் சுவர் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் இருக்கார். அந்த கிருஷ்ணன் கோவில் கட்டுவதற்கு அனுமதி கொடுத்தது யார்? அதே அவுரங்கசீப். அப்ப கிருஷ்ணன் கோவிலை உடைத்திருந்தால் எதுக்கு இன்னொரு கிருஷ்ணன் கோவிலை கொடுக்கணும்? தேவையே இல்லையே. அப்ப எவ்வளவு அழகா கதையை கட்டி புனைந்து அதை எழுதி டைரக்ஷன் எல்லாம் பண்ணி கொண்டு வர்றது யாருன்னா, இந்த உலகத்திலேயே ஒரு உலகமகா நடிகன் ஒருத்தன் இருக்காருன்னா அவருக்கு பேர் நரேந்திர மோடி. இந்த மாதிரி நடிக்கக்கூடிய யாரும் இந்த உலகத்தில் கிடையாது, இல்லை யாருமே கிடையாது. சிவாஜிலாம் பக்கத்துலேயே நெருங்கி நெருங்க முடியாது, திலீப் குமார்லாம் பக்கத்தில் வரக்கூட முடியாது. அப்படிப்பட்ட சிறந்த நடிகர். அதில் இப்பவும் சொல்லிட்டு இருக்கானுங்க பாருங்க. இப்போ கூட பாராளுமன்றத்தில் பேசுகின்ற போல என்ன சொல்றா, டி ஜி டுவெண்ட்டி மாநாடை கொண்டு வந்தோம். ஜி டுவெண்ட்டி மாநாடு என்பது சுழற்சி முறையில் வர்றதுடா, அடுத்த ஆளுக்கு பயிற்சி. இப்போ அவன் யாரும் பெருமை பாராட்டல, நான் ஜி டுவெண்ட்டி மாநாட்டை நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி எவனும் பெருமை பாராட்டல. ஆனால் ஜி டுவெண்ட்டியை வச்சே ரெண்டு வருஷத்தை கடத்தினானுங்க பாருங்க. எவ்வளவு திறமையாளர்கள். அடே எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லடா, வேலை இருக்காடா, வேலை தருவீங்களாடா? ரெண்டு கோடி பேருக்கு வேலைன்னாங்க வருஷத்துல, ரெண்டு கோடி பேருக்கு வேலைன்னாங்க. பத்து வருஷம் ஆச்சு, இருபது கோடி பேருக்கு வேலை கொடுக்கணும். கொடுத்தாங்களா? மொத்தமே எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு பேருக்கு தான் போன மாதம் பணி நியமன ஆணை. இன்றைய நவீன சைத்தானாக இருக்கின்ற அபு சைத்தான் நரேந்திர மோடியிடமிருந்தும் குட்டி குட்டி சைத்தான்களாக இருக்கின்ற அண்ணாமலை வரையிலும் அல்லாவிடம் பாதுகாவல் தேடியவனாக. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, ஆங்காங்கே என்னடா இந்த கூட்டம் என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற என் தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கின்ற ஒரு தாய் வயிற்று மக்களாக இருக்கின்ற இந்து கிறித்துவ மக்களே, போலீஸ்கார ஆண்களே பெண்களே, உங்கள் அனைவர் மீதும் அந்த ஓரிரையின் நல்லருளும் அமைதியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரியவர்களே, இந்த கியான் வாபி அல்லது தமிழில் ஞான வாபி, ஞானத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஞானம் பெற்றது அப்படின்னு நினச்சிட்டாங்களா இல்லையான்னு தெரியல. இந்த வாபின்ன உடனே நம்மளுக்கு என்னடான்னா, வேற ஏதாவது சொல்லுங்க, என்னென்னமோ பள்ளிங்கிறீங்க, அதுங்கிறீங்க, இதுங்கிறீங்க. பாதி பேருக்கு இப்போ என்னடான்னா மதர்சா தானே அது அப்படிங்கிற மாதிரி பாதி பேருடைய நிலை. இன்றைக்கு என்னதான் நடக்குது அப்படின்னு தெரியாமலே பாதி பேருடைய நிலை. இதுதான் நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை நான் செய்திகள் பின்னணிங்கிற நிகழ்ச்சியில் காலங்காத்தால பேசிக்கிட்டே இருப்பேன். யாராவது ஒரு அமைப்பு ஒரு குரல் கொடுத்து விடாதா? போராட்ட களத்துக்கு வந்து வர மாட்டார்களா? நேரடியாக களங்காண மாட்டார்களா என்று நினைக்கின்ற போது என் அன்பு சகோதரன் ஹைதர் அலி உடனடியாக இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வச்சிருக்கேன்டா, நீ வரணும்டா, அவ்வளவுதான், நீ வரணும் அப்படின்னு சொன்ன மாத்திரத்தில் எனக்கும் அவருக்கும் இடையில எந்த விதமான பாகுபாடுகளோ மனமாச்சரியங்களோ கிடையாது. நானும் அவரும் ஒன்றாகவே வளர்ந்திருக்கிறோம். மீத்தா சொன்னது போல மீத்தாவும் ஒரு காலத்திலே எங்களோடு கலந்து வளர்ந்தவர். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் பாபரி பள்ளிவாசல் பிரச்சனையை முதல் முறையாக மதுரையில் நாங்கள் கூட்டம் போடுகின்ற போது எங்களுக்காக தோள் கொடுத்தவர், நேரடியாக வந்தவர். நானும் உங்களோடு குரல் கொடுக்கிறேன் என்று அழைத்த மாத்திரத்திலே வந்தவர் மீதா பாண்டியன். அதனால்தான் ஹைதர் அழைத்த உடனே வந்திருக்கிறார். அது சொல்றப்போ ஒரு வார்த்தை இக்கனா வச்சு சொன்னார், நீ கூப்பிட்டா நான் கூப்பிட மாட்டேன், நான் கூப்பிட்டா நீ கூப்பிட மாட்டேன், அப்படிலாம் ஆயிட்டீங்களாடா பாவிகளா அப்படிங்கிற வார்த்தையை சேர்க்கல அவர், நான் சேர்த்துக்கிறேன். இப்படியெல்லாம் உடைந்து சுக்குநூறாக ஆகி போயிட்டீங்களாடா, ஒரு காலத்தில் எல்லா பையிலும் ஒன்றா கிடந்தீங்களாடா, ஒரே ரூமில் கிடந்தீங்க, ஒரே சாப்பாடை சாப்பிட்டீங்க, அடிச்சுக்கிட்டீங்க, மிதிச்சுக்கிட்டீங்க, ஒன்றா சேர்ந்துக்கிட்டீங்களே, கட்டி அழுதிகளே, இப்போ என்னடா ஆச்சு? இப்போ ஒன்றாகல, நாங்களாம் தலைவன் ஆயிட்டோம், அவ்வளோதான், வெரி சிம்பிள். எங்களுக்கு நாலு பேர் தலைவன் சொல்றதுக்கு ஆள் இருக்கான்ல, அப்புறம் என்ன? அப்போ சைத்தான் மேலே ஏறி உட்கார்ந்து விளையாடுறான்.
அவனுக்கு அது போதாதா? நம்மை பிரித்தாளுவதில் அவனுக்கு வந்து பெரிய சூழ்ச்சி இருக்குது. நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? பிஜேபி காரன் பண்ணிட்டான், ஆர்எஸ்எஸ் காரன் பண்ணிட்டான், இந்து முன்னணிக்காரன் பண்ணிட்டான். அவன் எவனுமே பண்ண தேவையில்லை. நம்மளே நமக்கு நாமே சூனியம் வச்சிருவோம், நமக்கு நாமே எல்லாம் பண்ணிக்கிறோம். வெளியில வந்து எதிரிகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். இல்லை, எதிரிகள் வெளியிலே இல்லை சகோதரர்களே, உள்ளுக்குள் இருக்கிறோம். நாம் உள்வாங்கிக் கொண்டிருக்கிறோம். என்ன நடக்கிறது என்று தெரியாமலே நடந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் இந்த பள்ளிவாசல் நிகழ்வு நடந்த போது நான் கேட்கிறேன், மதசார்பின்மை மதசார்பின்மைங்கிறாங்க. மீதா பாண்டியனை அதுல சேர்க்க மாட்டேன். அவர் தேர்தலே ஒத்துக்கிற மாட்டார். இப்போ ஒத்துக்கிறியா? இப்போ தேர்தலா? ஓட்டு மட்டுமா? சரி, தேர்தலில் நிற்க மாட்டீங்களா? அவரெல்லாம் தேர்தல் பாதை திருடர் பாதை அப்படின்ற ஆட்க. அதனால அப்படித்தான் எங்களுக்கெல்லாம் கற்பித்து தந்தாங்க. ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு இருக்கேன், சரியா? ஆனால் உண்மையிலே அதுதான் தேர்தல் ஜனநாயகம் அப்படின்னு வந்துருமே என்றால், ஜனநாயகம்னாலே பணநாயகம். பணம் இல்லாமல் நாயகம் இல்லை. பணம் இல்லாமல் ஓட்டு கிடையாது. நீ ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறியா, ஐயாயிரம் ரூபா கொடுத்தா உனக்கு ஓட்டு. எல்லாம் அப்படித்தான் ஆயிடுச்சு. எங்க இருக்கு ஜனநாயகம்? எங்க இருக்கு மதசார்பின்மை? எவ்வளவுன்னு கிலோ எவ்வளவுன்னு கேட்கிற அளவுக்கு இருக்கியா எல்லாம்? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நாம் எல்லாத்தையும் இழந்து கொண்டு இருக்கிறோம், போயிடுச்சு. அதனாலதான் பாபரி பள்ளிவாசலுக்காக அன்றைக்கு குரல் கொடுக்கின்ற போது ஒன்றாக நின்றவர்கள், ஒரே அணியாக திரண்டவர்கள், ஒரு குரல் கொடுத்த உடனே அணி அணியாக திரண்டவர்கள். இதோ இந்த இடம் இன்னும் ஞாபகம் இருக்கு, ஹைதருக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். தெரியுதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அடே டிசம்பர் ஆறுக்காக நாங்கள் எல்லா பையிலும் முடிச்சுட்டு போயிட்டாங்க, அங்கங்க மாட்டிட்டாங்க. நானும் ஹைதர் மட்டும் வெளியில இருக்கோம். ரெண்டு பேரும், நான் இதே மாதிரி ஒரு ஜிப்பா, ஹைதரும் ஜிப்பா, ரெண்டு பேரும் ஜிப்பா போட்டு தலையில ஒரு துண்டை கட்டிக்கிட்டு அப்படியே வந்தோம். எங்க இருந்து எப்படி மக்கள் வருவான்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் இருவர் வருகிறோம். வந்து இறங்கி ஒரு கோஷம் தான், ஒரு கோஷம் தான் இன்றைக்கு ஞாபகம் இருக்கிறது சகோதரர்களே சகோதரிகளே. ஒரு கோஷம். எங்கிருந்து வந்தார்கள்? புற்றீசல் போல வந்தார்கள், பறந்து வந்தோம்.
கூட்டம் கூட்டமா வந்தான், கூட்டம் கூட்டமா வந்தான். அப்ப கமிஷனர் ராஜகோபாலன் ராஜகோபாலன் ஏதோ ஒரு ரெண்டு பஸ்ஸை மட்டும் நிறுத்தி வச்சிருந்தார், அரெஸ்ட் பண்ணி அப்படியே தூக்கிட்டு போயிடலான். அதுக்கு முன்னாடி பேட்டி கொடுக்கிறாரு, ஒரு ஈ காக்காய், ஒரு ஈ காக்காய் கூட இங்கே வர முடியாது, சுட்ட தழுவோம். ஆமா, நம்ம முஸ்லிம்களுடைய ஒப்பட்ட பாதுகாவலர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் தான் நம்ம பாதுகாவலன் அப்படின்னு சொல்லி நடித்து கொண்டு இருக்கிறார் இல்லையா. இன்றைக்கு முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினுடைய அப்பார் முத்துவேலர் கருணாநிதி இருக்கார் இல்லையா, அவர் சட்டசபையில் சொன்னார், ஒரு தீவிரவாத முஸ்லிம்கள் முஸ்லிம்களை முத முதல்ல தீவிரவாதம் என்று பெயர் சொல்லி அழைத்தவர் கருணாநிதி. மறக்க முடியாதியா, மறக்கலாம் முடியாது. பெயர் சொல்லி அழைத்தவர் தீவிரவாத அமைப்பு. அவர்கள் கூடுகிறார்களாம், எங்கு கூடினாலும் அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கும். அதுக்காக தான் வந்து நின்றாங்க. எங்களுக்கும் கொஞ்சம் அல்லாஹ்வுடைய அச்சத்தை தவிர அச்சம் இல்லை என்றாலும் என்ன நடக்குமோ நமக்கு நடந்துட்டு போகுது. நம்மளை நம்பி வரக்கூடிய நம் கூட்டத்தாருக்கு, நம் சகோதரருக்கு, நம் சகோதரிக்கு நடந்து விடக்கூடாது. எதை பத்தி கவலைப்படலைங்க. வந்துகிட்டே இருக்கான், வந்துகிட்டே இருக்கான், வந்துகிட்டே இருக்கான், வந்துகிட்டே இருக்கான். அது வரலும் போலீஸ் அமளி எங்களை நெருக்கி நின்ற போலீஸு அப்படியே போகுது போகுது போகுது, தூர போயிட்டாங்க. போலீஸையே காணோம். அப்புறம் மழை பெய்யுது, அதுக்கப்புறம் மழை பெய்ய ஆரம்பிக்குது. ஆனால் போலீஸையே காணோம், கண்ணு கட்டிய தூரம் வரையிலும் போலீஸை காணவில்லை என்று போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டிய நிலைமை. அந்த அளவுக்கு போலீஸ் போயிடுச்சு. எப்பவுமே ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நம்ம கம்மியாக இருந்தால் போலீஸ் சொல்றதை கேட்கணும், போலீஸ் சொல்றதை கேட்கணும். நாம் மக்கள் கூட்டம் திரளாக வந்து குமிந்து விட்டோம் என்றால் நாம் சொல்வதை போலீஸ் கேட்பாண்டா. அதுதான்டா நமக்கு தந்திருக்கக்கூடிய பவர், நமக்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய பவர். அதை ஞாபகத்தில் வச்சுக்கிறீங்க. ஒற்றுமை ஒற்றுமைன்னு சொல்லி இப்படியே பேசிக்கிட்டே இருக்கீங்களா? அழுகிறோம் அழுகிறோம். ஒற்றுமையாக இருக்கின்ற போது கிடைத்த கண்ணியம். பஸ்ல ஏத்தி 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 ஐம்பது அறுபது பஸ், கிட்டத்தட்ட மூன்று மிகப்பெரிய ஸ்கூல்ஸ் நிரம்பிருச்சு, மண்டபம் நிரம்பிருச்சு, எல்லாம் நிரம்பிருச்சு. எல்லாம் நிரம்பினதுக்கு அப்புறமும் ஹைதர் அலியும் நானும் சொல்லுகிறோம், இதுவரையிலும் பிரிவெண்ட் அரெஸ்ட் பண்ணிருக்கீல்ல, அவங்கள எல்லாத்தையும் விடுதலை பண்ணணும். அதிலும் குறிப்பாக சகோதரர் பிஜே அவர்களை விடுதலை செய்ய வேண்டும். அவர்கள இது அதையும் சொல்றோம். அப்போ இந்த நேரத்தில் விடுதலை செய்யறது என்ன, மணி ஏழாயிடுச்சு, இப்ப நாங்க என்ன பண்றது? விடுதலை செய் நாங்க கலையிறோம், இல்லையா கலைய மாட்டோம்.
அல்லாஹ்வுடைய கிருபைங்க, வரலாறே கிடையாது. கைது செய்யப்பட்டவர்கள், சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் ஏழு மணிக்கு மேல விடுதலை செய்வது என்பது கிடையாது. விடுதலை செய்து கொண்டு வந்தார்கள். கல்ல காட்டணும். இந்த வரலாறுலாம் படைக்க முடிந்ததே எப்படி? ஒற்றுமை, ஒரு அணி, அல்லாஹுக்கு மட்டுமே கட்டுப்படுவோம், அல்லாஹுக்கு மட்டுமே அஞ்சு நடப்போம், வேருக்கு யாருக்கு அஞ்ச மாட்டோம் தான் சொன்னதனுடைய விளைவு. இது மாத்திரமல்ல, அயோத்தியை பத்தி இப்ப பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நான்லாம் மாணவ இயக்கம், இந்திய மாணவ இஸ்லாமிய இயக்கம், மீத்தாக்கு தெரியும், ஐதருக்கு தெரியும். அந்த மாணவ இயக்கத்தில் இருக்கின்ற காலம், பேராசிரியர் ஜவாஹிருல்லா அப்போது தலைவர். அந்த காலகட்டம், அந்த காலகட்டத்தில் பாபரி பள்ளிவாசலுக்காக பேசுறதுக்காக ஒரு மிக முக்கியமான தலைவர்கிட்ட போனோம். அந்த தலைவர்கிட்ட போய், நல்ல நல்ல தலைவர், அன்பா டீலாம் கொடுத்தார். ஹைதர் வந்திருந்தார், எங்களுக்கு டீ பிஸ்கட்லாம் கொடுத்தார். சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த பாபரி பள்ளிவாசல் விஷயமா இப்படி இருக்குதே, நம்ம ஏதாவது செய்ய வேண்டாமா? அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த பாபரி அது அயோத்தி, அது அங்க இருக்கு, நமக்கு தேவையில்லாத ஒண்ணு பாக்கர், நமக்கு தேவையில்லாத ஒண்ணு. இப்படி சொல்லி சொல்லி தாண்டா எல்லாத்தையும் இழந்தோம். இப்படி சொல்லி சொல்லித்தான் ஒவ்வொன்னா இழந்தோம். இன்னைக்கு சொல்லுறாங்க இல்லையா, ஹமாரா அயோத்தி ஓகயா, காசி மதுரா அமாரா ஹே. ஆரம்பிச்சான், இப்ப ஆரம்பிச்சாச்சு. கியான் பாபி இந்த பள்ளிவாசலை கட்டினது யாரு தெரியுமா? யாருங்க? சும்மா தெரிஞ்சவங்க ஒரு ஆள் சத்தம் போட்டு சொல்லுங்க பார்ப்போம். உன்னை கேட்டேனா? யார் ஒருத்தர் பின்னாடி இருந்து நல்ல சவுண்டு போட்டார். அவுரங்கசீப். மன்னர் அவுரங்கசீப்பை பத்தி எல்லாருக்கும் தெரியும், நம்மளை விட எதிரிகளுக்கு நல்லா தெரியும். அந்த அந்த வம்சவழியிலேயே, அந்த வம்சவழியிலே, மொகலுடைய வம்சவழியிலேயே ஒரே ஒரு அரசன் தான் முஸ்லீம் அடிப்படையில் வாழ்ந்தார், இஸ்லாமிய அடிப்படையில் வாழ்ந்தார். தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார். ஒரு பைசா கஜானாவிலிருந்து எடுக்கல. தொப்பி தைக்கிறது, தொப்பியை நெய்கிறது, குர்ஆன் எழுதுவது, இப்படித்தான் அவருடைய வாழ்நாள். அதில் கிடைக்கின்ற சொற்ப ரூபாய்களை வைத்து தான் வாழ்ந்தான் அந்த ஆளு. கஜானாவில் ஒரு பைசா எடுக்க மாட்டான். அப்படிப்பட்ட மனுஷன் அதுலேயும் மார்க்கத்துக்கு முரணா எதுவும் செய்ய மாட்டார். எங்கேயாவது கோவிலை இடித்து விட்டு பள்ளிவாசல் கட்ட வேண்டும் என்று சொன்னால் கட்டலாமா? கட்டலாமா சொல்லுங்க? கோவிலை இடித்துட்டு பள்ளிவாசல் கட்டலாம்னா கட்டலாமா? கட்டக்கூடாது.
ஏன் கூடாது? இணை வைக்கக்கூடிய இடத்திலே ஏகனை வணங்குவதற்கான இடம் வரக்கூடாது. தெளிவாக இருக்கக்கூடிய ஆள் அவர் போய் கோவிலை உடைச்சாராம். அதுல யாரு? இப்போ ராமரை விட்டாங்க, கிருஷ்ணன்ட்ட வந்துட்டாங்க, கிருஷ்ண பரமாத்மாட்ட வந்துட்டு. கிருஷ்ண பரமாத்மா நம்ம யாதவ் என்ன சொந்தம், நமக்கு சொந்தக்காரர்ல. என்ன ஏன் யாதவ் வந்து நமக்கு சொந்தம் தானே? யாதவ் சொந்தமா இல்லையா? ஆமாம், அதில் யாதவ் நல்ல சொந்தம். பக்கத்தில் என்ன யாதவ் என்ன சொந்தம். அந்த மாதிரி கிருஷ்ண பரமாத்மா வந்து யாதவர். அவருக்கு வந்து கோவில் வந்து அவர் கோவிலை இடிச்சிட்டு கட்டினாங்களாம். அந்த கட்டின பள்ளிவாசல் தான் இப்போ உள்ளதான் கியான் பாபியா அந்த பள்ளிவாசல்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு விசித்திரத்தை கேளுங்க. அந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கின்ற அந்த அந்த மதில் சுவர் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் இருக்கார். அந்த கிருஷ்ணன் கோவில் கட்டுவதற்கு அனுமதி கொடுத்தது யார்? அதே அவுரங்கசீப். அப்ப கிருஷ்ணன் கோவிலை உடைத்திருந்தால் எதுக்கு இன்னொரு கிருஷ்ணன் கோவிலை கொடுக்கணும்? தேவையே இல்லையே. அப்ப எவ்வளவு அழகா கதையை கட்டி புனைந்து அதை எழுதி டைரக்ஷன் எல்லாம் பண்ணி கொண்டு வர்றது யாருன்னா, இந்த உலகத்திலேயே ஒரு உலகமகா நடிகன் ஒருத்தன் இருக்காருன்னா அவருக்கு பேர் நரேந்திர மோடி. இந்த மாதிரி நடிக்கக்கூடிய யாரும் இந்த உலகத்தில் கிடையாது, இல்லை யாருமே கிடையாது. சிவாஜிலாம் பக்கத்துலேயே நெருங்கி நெருங்க முடியாது, திலீப் குமார்லாம் பக்கத்தில் வரக்கூட முடியாது. அப்படிப்பட்ட சிறந்த நடிகர். அதில் இப்பவும் சொல்லிட்டு இருக்கானுங்க பாருங்க. இப்போ கூட பாராளுமன்றத்தில் பேசுகின்ற போல என்ன சொல்றார்? டி ஜி டுவெண்ட்டி மாநாடை கொண்டு வந்தோம். ஜி டுவெண்ட்டி மாநாடு என்பது சுழற்சி முறையில் வர்றதுடா, அடுத்த ஆளுக்கு பயிற்சி. இப்போ அவன் யாரும் பெருமை பாராட்டல, நான் ஜி டுவெண்ட்டி மாநாட்டை நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி எவனும் பெருமை பாராட்டல. ஆனால் ஜி டுவெண்ட்டியை வச்சே ரெண்டு வருஷத்தை கடத்தினானுங்க பாருங்க. எவ்வளவு திறமையாளர்கள். அடே எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லடா, வேலை இருக்காடா, வேலை தருவீங்களாடா? ரெண்டு கோடி பேருக்கு வேலைன்னாங்க வருஷத்தில். ரெண்டு கோடி பேருக்கு வேலைன்னாங்க. பத்து வருஷம் ஆச்சு. இருபது கோடி பேருக்கு வேலை கொடுக்கணும். கொடுத்தாங்களா? மொத்தமே எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு பேருக்கு தான் போன மாதம் பணி நியமன ஆணை. அதில் நம்ம நாட்டில் இருக்கிறார் ஒருத்தர், அவர் கூட பரவாயில்லை, கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு லட்சம் பேருக்கு இப்போ நான் முதலில் ஈர்த்து வந்திருப்பதில் முதல்ல ஈர்த்ததில் எல்லாம் சேர்ந்து ஒரு எட்டு புள்ளி முப்பத்தி ஆறு லட்சம் கோடிகளை ஈர்த்திருக்கிறேன், அதில் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்றார். அது உண்மையா பொய்யான்னு துறாவி பார்க்கணும், பார்த்தா கிடைக்கும். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் இந்தியாவை விற்கிறாரு, இவர் தமிழ்நாட்டை விற்கிறார். ஆனால் ரெண்டு பேரும் விற்கிறதுல ஒரே ஆளுக்கு. ரெண்டு பேரும் விற்கிறது தெளிவாக தான் விற்றுக்கிட்டு இருக்காங்க, ஒன்றா தான் விற்றுக்கிட்டு இருக்காங்க, டபுளாவெலாம் இல்லை, சிங்கிளாவெலாம் இல்லை, எல்லாத்தையும் போட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க. நடக்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, இப்போ சப்ஜெக்டுக்கு வரும். இப்போ என்ன செய்ய போகிறோம்?
இப்ப என்ன செய்ய போறோம்? அயோத்தியில கை கட்டி மௌலிகளாக நின்றுமே அப்படி நிக்க போறோமா? டிசம்பர் ஆறு அன்றைக்கு பாபரியை வந்து நாங்கள் பஜனை செய்ய போகிறோம் என்று சொல்லி கல்யாண்ஜி பெர்மிஷன் வாங்கி பஜனை செய்வதற்காகத்தான் போனார்கள். ஆனால் போன இடத்துல உடைச்சு விட்டாங்க அப்படின்னு சொன்ன கனியால்ஜிக்கு ஒரே ஒரு நாள் கோர்ட்டு தண்டனை கொடுத்ததே, கோர்ட்லேயே உட்கார்ந்துட்டு வெளில போங்கன்னு சொன்னாங்களே. ஏண்டா துணை ராணுவம் எல்லாம் நின்றதே, ஏண்டா துணை ராணுவம் பக்கத்தில் போகல, பாபரி பள்ளிவாசல் உடைக்க போனப்ப ஏண்டா போகலை அப்படின்னு கேட்டா டயர்ல வந்து நெருப்பு வச்சு அப்படியே தள்ளி விட்டாங்க, அப்படியே பின்னாடி போயிட்டாங்க. யாரு துணை ராணுவமா? சத்தம் போட்டு சொல்லாத, பாகிஸ்தான்காரன் சீனாக்காரன் உருட்டிடுவான். அவன் பாம்பெலாம் போட மாட்டான், டயர்லேயே தீயை வச்சு அனுப்பிச்சிருவான். ஏற்கனவே சீனாக்காரன் கடுங்கோபத்தில் இருக்கான், கடுங்கோபத்தில் இருக்கான். ஏன் அருணாச்சல பிரதேசம் அவனுங்கிறான், லடாக் என்னடா ஏன் இதாங்கிறான், அட காஷ்மீர் காஷ்மீர் உன் இதே கிடையாது, அது நான் தனி நாடுன்ட்டேங்கிறான். அவனை ஏதாவது சத்தம் போட்டு பேச சொல்லுங்க. மோடி சாப் எது எதுக்கெல்லாம அறைகூவல் விடுக்கிறார் இல்லையா? பாராளுமன்றத்தில் இதுக்காக அறைகூவல் விடுக்க சொல்லுங்க, முடியாது. ஏன்? சக்தி இருக்கிறது, பலம் இருக்கிறது, நம்மளிடம் பலம் இருக்க வேண்டும். இப்ப அந்த பள்ளிவாசலை இழப்பதற்கு முன்பு டிசம்பர் நாலாம் தேதி ஒரு வெள்ளிக்கிழமை எல்லா பள்ளிவாசலையும் மைத மாமூர் முதற்கொண்டு அப்போல்லாம் நம்ம சென்னையில் இருக்கிறோம், எல்லாத்தையும் சொன்னாங்க, நீங்க கையேந்துங்க அல்லாட்ட, அல்லா வந்து இப்போ கௌபத்துல்லாவை எப்படி அந்த சிட்டுக்குருவிலை வைத்து காப்பாற்றினாலும் ஃபீல்களை ஒழித்தானோ அப்படி இதை வென்றெடுத்து விடுவான், அல்லாவிடம் கேளுங்க, கையேந்துங்க அப்படின்லாம் சொன்னாங்க. கையேந்தினமே, ஏன் ஒரு துவா கூட கபூல் செய்யப்படலை? அல்லாஹ் மூஞ்சில எரிஞ்சிட்டானே, நம்ம கண்ணு முன்னாடி இடித்து நொறுக்கப்பட்டதே. இந்த நாட்டிலே சிரிக்காத சிரிப்பழகன் இதுவரையில் யாருன்னே தெரியாது. நரசிம்மராவ் என்ற நல்லவன் பிரதம நாட்களில் உட்கார வைக்கப்பட்டிருந்தாரே, அப்புறம் தான் சொல்றானுங்க அவர் ஆர் எஸ் எஸ் பயிற்சி பெற்று வைங்கிறாங்க. வாக்குறுதி கொடுக்கப்பட்டதுங்க. ஏ காங்கிரஸ் இப்ப நம்பிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அடுத்து என்னத்தை நம்புறோம்? காங்கிரஸ் வந்ததென்றால் பாலாறும் தேனாரும் ஓடிவிடும். ஆமா, மொண்டு மொண்டு குடிங்க, என்ன ஓடும், பக்கத்திலே ஓடும், எல்லாரும் மொண்டு மொண்டு குடிச்சுக்கணும். என்ன நடக்குது இங்கே? அந்த காங்கிரஸ் தான் வாக்குறுதி கொடுத்தது, அந்த நரசிம்மராவ் தான் வாக்குறுதி கொடுத்தார். எந்த இடத்தில் உடைக்கப்பட்டதோ அந்த இடத்தில் பாபரி பள்ளிவாசல் கட்டப்படும். கட்டப்படலைங்க. இருக்கிற இடத்தையும் இழந்துட்டோம். இழந்தது யாருடைய ஆட்சியில்?
பட்டியலே போட்டுக்கொண்டு போகலாம். எனக்கு பின்னாடி சகோதரர் ஐதர் பேச வேண்டியது இருக்கிறது. அதனால் அதுக்கு இடம் விட்டு நான் விலகிக் கொள்கிறேன். இப்போ இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா தமிழ்நாடு எப்பவுமே உணர்வுபூர்வமாக இருக்கக்கூடிய இடம் எதென்றால், உண்மையிலேயே சோத்துல அதிகமாக கொஞ்சம் உப்பு போடுறோம்னு நினைக்கிறேன். நமக்கு தான் கொஞ்சம் வெக்கமானம், ரோசம், சூடு, சொரணையெல்லாம் அதிகம். அதனால இன்ஷா அல்லா பாபரியை இழந்தோம். இன்ஷா அல்லா ஒரு காலத்திலையும் கியான்வாபி பள்ளிவாசலை இழக்க மாட்டோம்டா, வருவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.